இன்ஸ்டன்ட் புளியோதரை மிக்ஸ் செய்கிறதுக்கு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கிறலாம். ஒரு வடைச்சட்டியில் ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஆறு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் மிளகு, கருப்பு எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்து எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கரலாம். நல்லா வறுத்ததுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பிச்சு வச்ச புளியையும் சேர்த்து அதையும் வறுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். அதே வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கடுகு, ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பில்லை, கடலைப்பருப்பு, நிலக்கடலை சேர்த்து நல்லா தாளிச்சிக்கிறலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறணும். நல்லா தாளித்ததுக்கப்புறம் நுணுக்கி வச்ச பவுடரை சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அந்த சூடு எண்ணெயிலேவும் நல்லா வதக்கிக்கிறணும். கருகி விடாமல் க வதக்கிக்கிறணும். ஆற வச்ச சோறை சேர்த்து கிளறிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சாப்பாடு தேவையோ அந்த அளவுக்கு மசால் சேர்த்துக்கிறணும். நல்லா கிளறிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. சாப்பாட்டிலே உப்பு சேர்த்துருக்கனால கம்மியாக சேர்த்தா போதும். கொஞ்சம் பச்சை நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெயை சேர்த்து நல்லா கிளறி இறக்கி வச்சோம்னா இன்ஸ்டன்ட் புளியோதரை மிக்ஸ் ரெடி.